எனக்கு அன்பான தேவச்சனங்களே, இந்த நாளுக்குரிய வார்த்தையானது, ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. இன்றைக்கு பயத்தோடு இருக்கிறீங்களா? ஆண்டவரே என்னை சுற்றி பொல்லாப்பு, ஆண்டவரே என்னை சுற்றி பொல்லாங்கான ஜனங்க, என் குடும்பத்துக்கு ஏதாவது நடந்துடுமோன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் பயப்படுறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாதான், வாதை உங்க கூடாரத்தை அணுகாதான். ஆண்டவரே என் குடும்பத்துல தலைமுறை தலைமுறையா இந்த சுகர் வியாதி இருக்குது, இந்த கேன்சர் வியாதி இருக்குது, எனக்கும் வந்துருமான்னு சொல்லி பயப்படுறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, வாதை கூடாரத்தை அணுகாது. அன்றைக்கு எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்க இருந்தபோது அவங்களுடைய வாசக்கால்ல மட்டும் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் இருந்ததாம். எந்த வாதையும் அவங்கள மட்டும் தொடரலையா. இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, அப்படிதான் இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் உங்க வாசக்கால்ல பூசப்பட்டிருக்குது, உங்க சரீரத்துல பூசப்பட்டிருக்குது. வாதைகளும் பொல்லாப்புகளும் உங்களுக்கு நேரிடாதபடி கர்த்தருடைய வல்லமை உங்களை பாதுகாக்க போதுமா. அதனால வியாதியை குறிச்சோ பலவீனத்தை குறிச்சோ படுத்தே இருக்காதீங்க. ஆண்டவர் உங்களை பலத்தோடு சுகத்தோடு பாதுகாப்பா வைக்க சித்தமா இருக்கிறார். உன்னதமானுடைய மறைவுல இருக்கிறீங்க. பொல்லாங்கும் தீங்கும் உங்க குடும்பத்தை தொடவே தொடாது. அதே போல ஆண்டவரே என் மக கர்ப்பவதியா இருக்கிறாளே, எப்படி குழந்தைய பெத்தெடுப்பா, என்ன நடக்கும், என் மனைவி இப்படி இருக்குதுன்னு சொல்லி கலங்காதீங்க. சுகப்பிரசவத்தை தருவாரு கர்த்தர். தாயும் குழந்தையும் பத்திரமாய் பாதுகாப்பாரு. அதனால பொல்லாப்பு நேரிடாது, வாதை கூடாரத்தை அணுகாது. கர்த்தரே உங்களை பாதுகாப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.